Sri Kuberan TV நேயர்களுக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள். வணக்கம் ரிஷப ராசி நண்பர்களே. உங்களுக்கு ஒரு சின்ன பயம், சரியாதான் நம்ம போயிட்டுருக்கோமா, என்னுடைய வாழ்க்கை நிலைப்பாடாக இருக்கிறதா, ஸ்திரமாக இருக்கிறதா அப்படிங்கிற பயத்தில் தான் இன்றைய காலகட்டங்களில் இருக்கிறீர்கள். அதுவும் முக்கியமாக குழந்தைகள் விஷயத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், அவர்களுடைய உடல்நிலைகள், இது உங்களை மனதை சிலதாக சஞ்சலப்படுத்தி வைத்திருக்கிறது. நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியத்தினுடைய வேகங்கள் உங்களை பாதிக்குமோன்னு ஒரு பயம், வேலையில் சில சிக்கல்கள், வேலை போயிடுமோ, வேலையில் இருப்போமோ அப்படிங்கிற நிறைய குழப்பத்துடன் தான் இந்த வாரத்தை தொடங்கி இருக்கிறீர்கள். பயப்பட வேண்டாம். உங்களுடைய வேலைகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கப் போகிறது. இந்த தொழில் அப்படிங்கிற விஷயத்துக்கு ராகு உட்கார்ந்திருக்கிறாரு. அவர் குருவினால் பார்க்கப்படுகிறார். அதனாலே பயங்கள் இருக்குது. அந்த பயங்கள் எல்லாம் தானாக மலை போல் வந்தது பனி போல் விலகிவிடும்னு போயிடும். கவலைப்படாதீங்க. சூரியன் திரிகோணஸ்தானம் என்கிற 9ஆம் இடத்துல அமர்கிறார். அப்படி அமரும்போது இவருடைய அந்த தாக்கமானது உங்களுக்கு அந்த 4ஆம் இடம் அப்படிங்கிற கேந்திரஸ்தானாதிபதி திரிகோணத்தில் அமர்வது, இது ஒரு நல்ல தன்மையை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், அதிகாரத்தை கொடுக்கும், நிர்வாகத்திலே சில விதமான நுணுக்கங்களை உங்களுக்கு சொல்லித்தரும். கூடவே உங்கள் ராசிநாதனும் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனாலே நிறைய பொருள் வரவுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்பத்தில் நல்ல சுமூகமான நல்ல நிகழ்வுகள் எல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகளும், தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடம் என்கிற மிதுன ராசிக்குள்ளர வக்கரகதியிலே இருந்தாலும் உங்களை நோக்கி வருகிறார். அதனாலே தனம் பெருகும், கவலைப்பட வேண்டாம். இல்லைன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பில்லாத அளவுக்கு பணம் இருக்கும். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய இந்த பார்வை உங்கள் ராசி மேலே இருப்பதனால் லாபம் கொஞ்சம் குறைச்சிருந்தாலும் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். பயணங்கள் மூலியமாக ஆதாயமும் உண்டு, அலைச்சல்களும் உண்டு. அதனால் கொஞ்சம் சோர்வுகளும் இருக்கும். அது எல்லாமே நல்ல சுப நிகழ்வுகளாக மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா அஸ்த நட்சத்திரம் என்கிற நட்சத்திரத்திலிருந்து பூச நட்சத்திரம் வரைக்கும் சந்திர பகவானின் செய்கைகள் உங்களுடைய மனதிலே என்ன ஓட்டங்களை நுணுக்கமாக ஆராய்ச்சி செய்து அதை வெற்றிகரமாக செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கொடுக்கிறார்.
கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு எக்ஸ்டர்னல் பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள், பிரபலங்களுடன் ஒரு நல்ல ஒரு தொடர்புகள், அவர்கள் மூலியமாக வாழ்க்கையிலே முன்னேற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்திலும் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். வாடிக்கையாளர் அணுகுமுறை நன்றாக இருப்பதனாலே வியாபாரத்திலே நல்ல லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு. எவ்வளோ தூரம் உங்கள் எஃபர்ட்டை போடுறீங்களோ அவ்வளோ தூரம் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத கிளியராக புரிஞ்சுக்கலாம். இந்த வாரத்திலே தைப்பூச திருநாள் 1ஆம் தேதி வருகிறது. அன்றைய நாளிலே முருகப்பெருமானை வணங்குவது ரொம்ப நடந்தது. அதேபோல் ஜெய ஏகாதசி என்கிற பீஷ்ம ஏகாதசி இருக்குது. அன்றைய நாள் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து விஷ்ணுவை வழிபடுவதனால் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றிகளை நிச்சயம் கொள்ளலாம். 9 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய வளர்ச்சிக்கு சில இடர்பாடுகள் வரும்போது இந்த அதிர்ஷ்ட எண் உங்களுக்கு நிச்சயம் துணை நிற்கும். நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.